எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் அந்நிய நாடுகளிடம் கையேந்தாமல் அனைத்து வளங்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடுதான் வல்லரசு நாடு. இப்படி அரசாங்கமே ஏரி குளம் குட்டை கண்மாய்கள் எடுத்து விழுங்கிட்டாங்க. இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு இல்லாத இடங்களே கிடையாது. நீர்நிலைகள் அவை போக வரத்து கால்வாய், வடிகால் எல்லா இடங்கள்லையும் ஆக்கிரமிப்பு. கர்நாடகாட்ட கையேந்திக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவுக்கு? நூத்தி எழுபத்தி ஏழால் டிஎம்சி. இந்த காவிரி உரிமை நீரை பெறுவதற்கு இந்த திட்டத்தை நானும் என்னுடைய கட்சியும் வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர் ஒருத்தர் உண்டா?
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் நல்லசாமி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
தமிழ்நாட்டுல இப்ப வந்து அஹ், பருவமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த பருவமழைனால இலங்கையே கிட்டத்தட்ட தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ
காவிரி டெல்டா மாவட்டங்களுமே ம- மழை நீர்ல தத்தளிச்சு அப்படியே அந்த மழை நீர் வீணா கடல்ல போய் கலந்துகிட்டு இருக்கு.
ஆ ஆ
ஆனா இது சார்ந்து எந்த அரசியல் கட்சிகளும் எந்த விதமான கருத்துக்களும் முன்வைக்கப்படல.
ஆ
ஆஹ் மற்ற காலங்களை விட பருவமழை காலத்திலேயாவது இந்த மழையோட அஹ், அவசியம் பற்றி, மழைநீரோட அவசியம் பற்றி நம்ம பேசுவதும் ஒரு அவசியமா இருக்கு இல்லையா?
ம் ம் அவசியமானது. அதாவது ஒரு நாடுனா நாடென்ப நாட வளத்தன்ன நாடல்ல நாட வளந்தரும் நாடு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் அந்நிய நாடுகளிடம் கையேந்தாமல் அனைத்து வளங்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடுதான் வல்லரசு நாடு. அதுதான் ஒரு நல்ல நாடு. ஆக தமிழ்நாட்டில் என்ன வளம் இல்லை? ஆண்டுதோறும் நமக்கு கிடைக்கக்கூடிய நீர்வளம் நாலாயிரம் டிஎம்சி. இந்த நாலாயிரம் டிஎம்சியில நாம பயன்படுத்துறது ஆயிரத்தி எழுநூறு டிஎம்சி. ரெண்டாயிரத்தி முந்நூறு டிஎம்சி பயன்பாடு இல்லாம கடலுக்கு போயிட்டு இருக்குது ஆண்டுதோறும். இதை தடுத்து நிலத்தின் கீழ் செறிவூட்டுகின்ற திட்டம், பயன்படுத்துகின்ற திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னாடி இல்லவே இல்லை. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு பரவலா பல இடங்கள்ல மழை பெஞ்சிருந்தாலும் ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி, காங்கேயம் திருப்பூர் மாவட்டம், உடுமலைப்பேட்டை பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் பழனி, ஒட்டஞ்சத்திரம் அந்த பகுதியில் எல்லாம் மழை மிகவும் குறைவு. ஏரி குளம் குட்டை கண்மாய்களுக்கு போதிய நீர் வரத்து இல்லை. கிணறுகள்லாம் காஞ்சியே கிடக்குது. ஆனா இன்னைக்கு ஆழ்குழாய் கிணறு மூலமா தண்ணி எடுத்து அங்க பாசனம் பண்ணிட்டு இருக்காங்க, குடிநீருக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா கடலுக்கு வந்து வீணா போயிட்டு.
ஆக இந்த எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் சுதந்திரம் வாங்கி ஏதோ காமராஜர் காலம் வரலும் நல்ல திட்டங்கள்லாம் போட்டாங்க. ஐந்தாண்டு திட்டத்துல ஆறுகள் குறுக்க வந்து அணைகள் கட்டினாங்க, நீர்ப்பாசன திட்டங்களை எல்லாம் ஏற்படுத்தினாங்க. அதுக்கு பின்னாடி எதுவுமே இல்லை. கடந்த ஆட்சியில கூட மேட்டூர் உபர்நீர் திட்டம், மேட்டூர் சரபங்க இணைப்பு திட்டம், அது ஆறு ஏழு மாவட்டங்கள் பயன்பெறக்கூடிய ஒரு திட்டம். அதே மாதிரி காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் போன ஆட்சியில தொடங்கினாங்க. இந்த நாலரை ஆண்டுகளா ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி கிடப்பில் போட்டாங்க. வெள்ளக்கார நாட்டுட்டு வெளியே போகும்போது நீர்வளத்துறையினுடைய பராமரிப்பில் இருந்தவை ஏரி, குளம், குட்டை, கண்மாய்கள் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு. அதுல இப்ப ஏழாயிரத்து காணா. வள்ளுவர் கோட்டம் ஒரு குளத்தை தூர்த்து தான் நாம கட்டியிருக்கிறோம். சேலத்துல இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம் ஒரு ஏரியில் கட்டப்பட்டிருக்கு. திருப்பூர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் குளத்துக்குள்ள இருக்குது. இப்போ நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை இருக்குது, உயர் நீதிமன்ற கிளை, அது ஒரு கண்மாயில் கட்டியிருக்காங்க. அந்த கண்மாய்க்குள்ள உட்காந்துதான் நீதியரசர்கள் நீதி பரிபாலனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அரசாங்கமே ஏரி, குளம், குட்டை, கண்மாய்கள் எடுத்து விழுங்கிட்டாங்க. இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு இல்லாத இடங்களே கிடையாது. நீர்நிலைகள் அவை போக வரத்து கால்வாய், வடிகால் எல்லா இடங்கள்லையும் ஆக்கிரமிப்பு. பருவமழை காலங்களில் தேங்கக்கூடாத இடத்துல தேங்குது. வடிநீர், குடிநீர் வடிகால் வாரிய வர்றாங்க, அப்படியே வடிச்சு கொண்டுகிட்டு போய் ஆத்துல விட்டுறாங்க. கால்வாய்களை தூர்வாரது இல்லை, ஆத்த நல்லா தூர்வாரி இருக்கிறோம். மணலை பூரா அள்ளிட்டோம், பாறைதான் இருக்குது. சர்ரு சர்னு சமுத்திரத்துக்கு போயிருது. இதுதான் நிலைமை. கர்நாடகாட்ட கையேந்திக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவுக்கு? நூத்தி எழுபத்தி ஏழாகால் டிஎம்சி. அந்த நூத்தி எழுபத்தி ஏழாகால் டிஎம்சி கிடைக்குதா? எப்ப கிடைக்குது? இந்த முப்பத்தி அஞ்சு ஆண்டு காலம், இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி ஏழு ஆண்டுகள். எப்ப கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு திறந்திருக்காங்க? தமிழ்நாடும் புதுவையும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. எப்ப திறக்கிறாங்க? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும். அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தான் உபர்நீர் திறக்கிறாங்க, உரிமை நீரை திறக்கல. கடந்த ஆண்டு மூன்று முறை மேட்டூர் அணை முழு கொள்ளள வெட்டுச்சு, அறுபத்தி மூணு டிஎம்சி கடலுக்கு போச்சு. இருந்தாலும் குறுவை சாகுபடி சாத்தியம் இல்லை. உரிய காலத்துல கர்நாடகா தண்ணி விடல. எப்ப விட்டாங்க? அணைகள் பூரா நிரப்பின பின்னாடி விட்டாங்க. அதனால குறுவை சாகுபடி பொய்த்து போச்சு. நடப்பாண்டுல ஏழு முறை மேட்டூர் அணை நிரப்பி உபரிநீர் கடலுக்கு போயிருக்குது. இருந்தாலும் பரவலா பல இடங்கள்ல ஏரி, குளம், குட்டை, கண்மாய்கள்லாம் நீர் இல்லாம தான் இருக்குது. இந்த இணைப்பு திட்டங்களை ஏன் நிறைவேற்றல?
சரி, இப்ப அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, முதலமைச்சர் இருக்காரு, எதிர்கட்சி தலைவர், அதுபோக இடதுசாரி வலதுசாரி இன்னும் பல தலைவர்கள். யாராச்சும் ஒருத்தராவது இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய விஜயிலிருந்து இந்த காவிரி உரிமை நீரை பெறுவதற்கு இந்த திட்டத்தை நானும் என்னுடைய கட்சியும் வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர் ஒருத்தர் உண்டா? என்ன காரணம்? கர்நாடகாவிட்டிருந்து நாம உரிய நீரை உரிமை நீரை பெற முடியல. இதுக்கு என்ன காரணம்? தீர்ப்புல இருக்கக்கூடிய தவறு காரணமா? இல்ல கர்நாடகா தீர்ப்பு மதிச்சு தண்ணி திறந்து விடாதது காரணமா? இல்ல காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுங்காற்றுக்குழு செயல்பாடு சரியில்லாதது காரணமா? இல்ல மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்தினுடைய பாராமுக காரணமா? இதை பத்தி ஆலோசனை பண்ணிருக்க வேண்டாமா? அனைத்து கட்சி கூட்டத்துல விவாதிச்சுமா? சிறப்பு சட்டப்பேரவை அமர்வுல இதை பத்தி பேசணுமா? இல்ல சட்டசபை கூட்டங்கள் நாடாளுமன்றத்துல நாற்பது உறுப்பினர்கள் ஒருத்தராவது ஒரு நாள் வாய் திறந்திருப்பாங்களா அதை பத்தி? நாங்க தீர்வு சொல்றோம், ஆனா அவங்க என்ன தீர்வு சொல்றாங்க? ஒரு கட்சி வச்சு நடத்துறீங்க, ஆட்சி பிடிக்கிறோங்கிறீங்க, என்ன தீர்வு உங்ககிட்ட இருக்குது? எங்கிட்ட தெளிவா இருக்கு. இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்துல சரியான இலக்கு நோக்கி இந்த வழக்கு நடத்தப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தமிழ்நாடு அரசு மேல சுமத்துறோம். தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டு அதுக்குண்டான தீர்ப்பை பெற்று தந்திருந்தால் கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி, என்ன விகிதாச்சாரம்? கர்நாடகாவுக்கு இருநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி, கேரளாவுக்கு இருபத்தொரு டிஎம்சி. இந்த விகிதாச்சாரப்படி தினந்தோறும் பங்கிட்டு தினந்தோறும் அந்த நீர் மேட்டூர் அணையில் கொண்டு வந்து சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு இரு மாநில உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நேரம் கர்நாடக நீர்த்தேக்கங்களை தேக்கி வச்சு நீங்க மாதாந்திர அடிப்படையில தமிழ்நாட்டுக்கு திறக்கணும்னு சொல்லி அவங்க கையில பூட்டை சாவி கொடுத்தீங்க? என்ன தீர்ப்பு? ஒரு நிறுவனத்துல நாலு பேர் வேலை செய்யறாங்க, தினக்கூலி, மாலையில வேலை முடிஞ்சிருது, அவங்க அவங்க கூலி அவங்க அவங்க கையில் கொடுத்துட வேண்டியதானே? இல்ல வங்கி கணக்கு இருந்தா வங்கி கணக்குல போட்டுற வேண்டியதானே? எதுக்கு ஒருத்தர் கையில கொடுத்து மீதி மூணு பேர்த்துக்கு கொடுக்க சொல்றீங்க? வாங்கினவரு மூணு பேர்த்துக்கு கொடுக்காம ஏமாத்திட்டா, பாதிக்கப்பட்ட மூணு பேர் வந்து முறையிட்டா, இப்படி கையை விரிச்சா எப்படிப்பட்ட தீர்ப்பு நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க? இல்ல இந்த கர்நாடக நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு புதிய அரசு பணம் கொடுத்ததா? இல்ல தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இவங்க தண்ணி கொண்டு அவங்க அணை கொண்டு தேக்க சொல்றீங்க? என்ன தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்க? நடைமுறைப்படுத்த முடியாத தீர்ப்பு. ஏட்டு சுரைக்காய் காணல் நீர் மாயமான். இந்த தீர்ப்பை முன்னிறுத்தி ஏன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரல காத்திருக்கணும்?
தமிழ்நாடு அரசு எப்பவோ காவிரி நடுவர் மன்றத்துல ஒரு மறுசீரமைப்பு மனு தாக்கல் பண்ணிருக்கணும். ஏற்றுக்கிட்டா வரவேற்கலாம், ஏற்க மறுத்தால் உச்சநீதிமன்றம் போயிருக்கணும். அங்கும் தீர்வு கிடைக்காமல் போனால் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை முடக்கி இருக்கணும். ஏன் செய்யல? நாங்க ஒரு சங்கம் வச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல உச்ச நீதிமன்றத்துல ஒரு மறுசீரமைப்பு மனு தாக்கல் பண்ணோம். நீதிமன்றம் ஏத்துக்கல. ஒரு சங்கம் வரக்கூடாது, உங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருந்தா உங்களுடைய அரசாங்கத்திட்ட போய் சொல்லிக்கங்க. எந்த அரசாங்கம் காது கொடுத்து கேட்குது? எந்த கட்சி தலைவர் காது கொடுத்து கேட்கறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது, எதை எதையோ பேசுறாங்க. நாங்கள் வந்தால் அனைவருக்கும் வீடு கொடுப்போம், வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் கொடுப்போம், கார் கொடுப்போம், இப்படியெல்லாம் பேசுறாங்க. மகளிர் உரிமை தொகை உயர்த்தி வழங்கப்படும், பேருந்து இலவச பேருந்து பயணம் தொடரும், இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே. இது it is our life line. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுபது சதவீத மக்கள் காவிரி நீர் தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். அதை பத்தி ஏன் வாய் திறக்கல? புதுசா வந்த நடிகர் முதல் கூட வாய் திறக்கலையே, எதை எதையோ பேசுறீங்களே, அதை பத்தி உங்களுடைய தீர்வு என்ன? சரி, இப்போ பீகார்ல ஆட்சி தக்க வச்சுக்கிட்டார்ல நிதிஷ்குமார். ம் ஆட்சி தக்க வச்சுக்கிட்டார்ல, என்ன காரணம்? பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முதன்மை காரணம் என்ன? அந்த அரசு கொண்டிருக்கும் மது விலக்கு கொள்கைதான் காரணம். பீகார்ல ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூர்ண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அப்போது அங்கே சாராயத்துக்கு இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில குற்ற ஆவண பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது, மக்களுடைய வாழ்க்கை தரம் வாங்கும் சக்தி கூடியிருக்கின்றது. அங்கே கள்ள சாராய மரணங்கள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் மரணங்களை இது ஊக்குவித்ததாக அமையும்னு சொல்லி மறுத்துட்டுது. தமிழ்நாட்டுல மது ஆறா ஓடக்கூடிய எங்கேயுமே கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டன. விழுப்புரம் மாவட்ட விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி பகுதியில் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடி போய் சாவு ஒன்றுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயை மக்களுடைய வரிப்பணத்திலே இருந்து வாரி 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 வள்ளல் போல் வழங்கி இருக்கின்றது. அங்கே பீகாரில் அந்த அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. அந்த மதுவிலக்கு கொள்கை தான், கள் விடுதலை தான் நிதிஷ்குமாருக்கு ஆட்சியை தக்க வச்சு கொடுத்தது.
இருநூத்தி ரெண்டு இடங்கள் வந்தாங்கல்ல. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முதன்மை காரணம் அந்த அரசு கொண்டிருந்த மது விலக்கு மற்றும் மது கொள்கை, கள் விடுதலை தான் காரணம். ஏன் தமிழ்நாட்டில் கொண்டு வரக்கூடாது? என்ன காரணம்? இப்போ கள்ளுக்கு தடை வச்சிருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல, முப்பத்தி எட்டு ஆண்டுகளா தடை வச்சிருக்காங்கல்ல, இந்த தடை நியாயமானதா?